நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, சிறப்பான கால நேரம். ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமைந்திருக்கிறார். பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பதினோராவது வீட்டில். சனி சுக்கிரன் இணைவு. நிச்சயமா ரிஷபராசி என்பர்களை இந்த மாதம் ஒரு பெரும் பணம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், any business at anywhere world wide, இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எனதருமை ரிஷபராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸில் இன்கம் நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகும், வருமானங்கள் அதிகரிக்கும், உங்களுடைய ப்ராஃபிட் இன்க்ரீஸாக லாபங்கள் அதிகரிப்பதற்கான அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். சனி சுக்கிரன் இணைவு. தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏதேனும் ஏமாற்றங்கள் இருக்குமேயானால், என் கடையை ஏமாற்றிட்டாங்க, என் என்னோடய வீடை ஏமாற்றிட்டாங்க, என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, அல்லது எனக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட்டில் வந்து எனக்கு டேக்ஸ் பிடிச்சி வச்சுருக்கிறாங்க, எனக்கு டேக்ஸ் வந்து ரீஃபண்டு வரல, அது ஒரு ஒன்றரை கோடி ரூபா வரணும், எண்பது லட்ச ரூபா வரணும், டேக்ஸில் வராமல் இருக்குது, அல்லது ஐடி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து சம்திங் என்கொயரிகள் இருக்குது. அதே போல் நிறைய விஷயங்களை வந்து நான் பாசிட்டிவாக பிஸ்னஸ் பேசுகிறேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் தொழில் முடக்கங்கள், வருமான முடக்கு, மெயினாக வருமான முடக்குகள், வருமானத்தில் ஏமாற்றங்கள், தொழில் ஏமாற்றங்கள், வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அதே போல் குடும்ப உறவுகளில் வரக்கூடிய ஏமாற்றங்கள் நீங்கள் நம்பி இருப்பீங்க. பொதுவாகவே இந்த ரிஷபராசி என்பர்கள் என்னதான் கத்தி தாட் பூட்னு பேசினாலுமே கூட அந்த ரோகிணி மிருகசீரிஷெலாம் சும்மா இருக்காது. சவுண்டு விடும், சத்தமாக பேசுவாங்க. ஆனால் உண்மையிலே சென்டிமெண்ட் பீப்புள்ஸ், மனசாட்சிப்படி நடந்து கொள்ளக்கூடியவங்க. பேசும்போது தான் ரூடாக பேசுவாங்க. அவங்க பேசுகிறத பார்த்தா நம்ம பயந்துருவோம். ஆனால் உண்மையிலே இரக்கமான மனிதர்கள் ரிஷபராசி அன்பர்கள். ஈஸியாக உங்களை ஏமாத்திடுவாங்க வெளியில் பாசத்தை காட்டி. அப்போது உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியான பை பணங்காசாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஹெல்ப் பண்ண உதவிக்காக கொடுத்த பணங்காசுகளாக இருக்கலாம். இதில் ஏதேனும் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த காசு பணம் வராத பணங்காசுகள் வந்து சேரும்.
மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். ரிஷபராசி என்பர்களே, வீடு வாங்கினது, வீடு கட்டினது, நிறைய லோன் போட்ட சாமி வீடு கட்டி முடித்தேன், அந்த வீட்டில் தான் சாமி எனக்கு இவ்வளோ லாஸ் ஆகிடுச்சு, இல்லை இடம் வாங்கினேன், இந்த மாதிரியெல்லாம் கடன் சுமைகள், நில பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் கழுத்தை மீறி போயிடுச்சு சாமி, என்னால் இந்த கடனை அடைக்க முடியுமான்னு தெரியலை, கம்ப்ளீட்டாக நான் வந்து ஒரு சிக்கலில் போயிட்டு நடு கிணத்துல நின்ன கதையாக போச்சு. கீழே விழுந்தா கிணத்துல தான் நான் விழணும், மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை நான் மூவ் பண்ணவே முடியாது, நடு கிணத்துல நான் நிற்கிறேன். அப்போ இந்த கடன் வந்து என்னை கொண்டு வந்து தரு தர நடுத்தரவில் நிப்பாட்டின கதையாக போயிடுச்சு சாமி, கடன் என்னை மூழ்கடிச்சிடுச்சு, என்னை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்வாய்ப்புகள் ஏற்படும். எப்படி வரும்? தொழில் அமைப்புகள் மூலயமா தான் வருமானம் தான் அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கும். அப்படி இல்லைன்னா விற்காத இடங்கள் அது விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை விலை போகாத சில விஷயங்கள் இருக்குமே, அது விலை போகும். அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் எங்கேயாவது லாக்கில் இருக்குமே, ஆனால் அது மாதிரி அந்த பணங்காசுகள் வந்து சேரும். டேக்ஸு அதில் ஏதாவது வம்பு வழக்கில் பிடிச்சிருக்கீங்கனாக்கா அது வந்து கேட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி வெளியில் தான் நீங்கள் லோனை டாப்அப் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா வெளியே இங்கே ஹெல்ப்பு கேட்டிருக்கலாம். இப்படி பல சிக்கல்களில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மாதிரி வேலையாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், குடும்பத்தில் வரக்கூடிய சிக்கல்களாக இருக்கலாம், குடும்ப உறவுகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், மன வலிகள், மனவேதனை, மனக்குழப்பம், அப்போ இதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட இந்த டிசம்பர் மாதம் சரியாகும். இதற்கெல்லாம் பரிகாரம் உண்டு. அதை அறிந்து பரிகாரத்தை அறிந்து செய்வீர்களேயானால் நல்லது நடக்கும், கவலை வேண்டாம் எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள்.
இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு, பிறப்பு ரகசியம், அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும். அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.